இப்போதான் தொடங்கியிருக்கிறாரு, அதுக்குள்ளே நீங்கள் பின்னடைவை பற்றி கேள்வி எழுப்புறீங்க. அவர் முதல்ல ஒரு தேர்தலை சந்திக்கட்டும், மக்கள் எந்த அளவுக்கு அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அந்த முடிவுகளை வைத்து தான் யாருக்கு பின்னடைவு என்று சொல்ல முடியும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதுபோல புதிய புதிய வரவுகள் தேர்தல் களத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் கூட அவர்களால் பெரிய அளவிலே இதுவரையில் சாதிக்க முடியவில்லை. தற்போதுள்ள சூழலில் கலைஞரும் ஜெயலலிதாவும் இல்லை என்கிற ஒரு கணக்கை மட்டுமே வைத்து திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளையும் பலவீனப்படுத்திவிட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவை தாண்டி முற்போக்கு ஜனநாயக சக்திகள், சமூக நீதி அரசியலை பேசுகிற கட்சிகள், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை பரப்புகிற கட்சிகள், கருத்தியல் சார்ந்து மக்களை அமைப்பாக்கி அணிதிரட்டக்கூடிய கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகள் இருக்கிறோம். எனவே வெறும் சினிமா புகழ் போன்றவற்றை மட்டுமே மூலாதாரமாக வைத்து எல்லாவற்றையும் ஓரங்கட்டிவிட முடியும் என்று சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விவரமானவர்கள். அதிலும் புதிய இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவ்வளவு எளிதாக தமிழ்நாட்டு இளம் தலைமுறையினரை ஏய்த்துவிட முடியாது, ஏமாற்றிவிட முடியாது. தேர்தல் தான் உரிய முடிவுகளை நமக்கு சொல்லும், உணர்த்தும்.
தவெக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க.
மும்மொழி கொள்கையை
இதை பத்தி உங்களோட
அது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. என்ன எப்படி இருந்தாலும் கூட ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு ஜனநாயகத்தில் முதன்மையானது. அதுபோல தாக்கப்பட்டிருந்தால், அந்த நிகழ்வு நடந்திருந்தால் அது வன்மையான கண்டனத்திற்குரியது. மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
மும்மொழி கொள்கையை வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுவது ஏன் என்று அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்புகிறார். அது முதலமைச்சர் எந்த பதிலும் சொல்லலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புகிறார்.
இது கொள்கை பூர்வமான ஒரு விவாதம் இல்லை, அது குதர்க்கவாதம், விதண்டாவாதம். அரசு பள்ளி ஏழை மாணவர்களுக்கு ஏன் இந்தி தான் படிக்கணுங்கிறது ஏதாவது கட்டாயம் இருக்கா? இந்தி என்ன அவ்வளோ பெரிய உலகத்தில் இல்லாத பெரிய மொழியா? என்ன மொழி அது?
சார், வேற தென்னிந்திய திராவிட மொழிகள்
இந்திய படிச்சுக்கிட்டாக்க உலகத்தில் எங்கே போனாலும் வேலை கிடைக்குமா? அப்படின்னா இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன? இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மூன்றாவது மொழி என்ன மொழியை படிக்கிறார்கள்? அவர்கள் மீது என்ன மூன்றாவது மொழியை அவர்கள் வற்புறுத்துகிறார்கள்? இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ் படிக்கிறார்கள் என்று ஆதாரம் காட்ட முடியுமா? எதற்காக மும்மொழியை திணிக்கிறார்கள்? இந்தியை இந்தியாவில் உள்ள எல்லோரும் பேச வேண்டும் என்று அவர்கள் ஏன் விரும்புகிறார்கள்? இந்தி மட்டும்தான் இந்தியாவின் ஒரே மொழியா, தேசிய மொழியா, இந்திய பூர்வீக குடிகளின் தாய்மொழியா? இந்தியை பேசக்கூடியவர்கள் ஒரு சில மாநிலங்களில் இருக்கிறார்கள், மத்தியிலே, வடக்கே, அவ்வளவுதான். இந்தியும் ஒரு பிராந்திய மொழிதான். அவர்கள் பார்வைப்படி தமிழ் பிராந்திய மொழி என்றால் இந்தியும் ஒரு பிராந்திய மொழிதான், ஒரு வட்டார மொழிதான். அந்த வட்டார மொழியை இந்தியா முழுவதும் பரப்ப வேண்டும், நிலைப்படுத்த வேண்டும் என்று ஏன் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்? அதைத்தான் நாங்கள் அந்த ஆதிக்கத்தைத்தான் எதிர்க்கிறோம், திணிப்பைத்தான் எதிர்க்கிறோம். யாரும் இந்தியை படிக்கலாம், தனிநபராக இந்தியை விரும்பி படிப்பதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தி பிரச்சார சபாவே அதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது, யாரும் தடுக்கவில்லையே.
தவெக தலைவர் விஜய் வீட்டின் மீது ஒரு மர்ம நபர் செருப்பு வீசியிருக்காரு.
என்னது
செருப்பு வீசியிருக்காரு.
அது ஏன்னு அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
சரி, ஓகே.